பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். jammu kashmir இந்தியாவின் இன்றியமையாத பகுதி. இந்த பகுதியை பற்றி பேசணும்னாலே இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன், இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பின் அப்படின்னு சொல்லி ரெண்டு பகுதியாக தான் பேசணும். இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது article three seventy நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த jammu kashmir எவ்வளோ முன்னேறி இருக்கு, அங்கே மக்களோட வாழ்க்கை தரம் எப்படி உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பல முன்னாள் இராணுவ அதிகாரிகள் பேசியிருக்காங்க. அவங்க பணிபுரிஞ்ச அந்த காலத்தில் அவங்க பார்த்த kashmir எப்படி இருந்தது, இன்னைக்கு அந்த kashmir எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லியிருக்காங்க. அந்த kashmir jammuல வாழக்கூடிய அந்த மக்களே கூட அவங்களுடைய வாழ்க்கை தரம் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது article three seventy நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா எப்படி மாறி இருக்கு, அவங்களால எப்படி வந்து தொழில் துவங்க முடியுது, அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. ஜனநாயகம் அப்படின்னு சொன்னாலே இதுல முக்கியமான விஷயம் தேர்தல். இந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா jammu kashmir மக்கள் சந்திக்கக்கூடிய முதல் பாராளுமன்ற தேர்தல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பாராளுமன்ற தேர்தல் தான். இங்க ஏற்கனவே நான்கு தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல மக்களுடைய ஓட்டர் டர்ன் அரவுண்ட் அப்படின்னு சொல்ல சொல்ற அந்த வாக்கு சதவிகிதம் எப்படி இருந்திருக்கு, தேர்தல் எப்படி நடந்திருக்கு, எல்லாத்த பத்தியும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். jammu kashmir இங்க மொத்தம் ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. பாதுகாப்பு காரணங்கள் கருதி ஒரு ஒரு கட்ட தேர்தலையும் ஒரு ஒரு தொகுதிக்கான அந்த வாக்குப்பதிவை நடத்தியிருக்காங்க. இது வரைக்கும் நான்கு தொகுதிகளுக்கான அந்த வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. இந்த நான்கு தொகுதிகள்லையுமே மக்கள் ரொம்ப ஆர்வமா வந்து வாக்களிச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய கியூல நின்று பொறுமையா மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா எந்த விதமான தீவிரவாத சம்பவமோ அசம்பாவிதமோ நடக்காம அங்க தேர்தல் நடந்தேறி இருக்கு. தேர்தலுக்கான அந்த வாக்குப்பதிவு அந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு, வரலாறுலே இல்லாத அளவுக்கு அதிகமா மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பது நடந்தது. இதுல உதம்பூர் அப்படிங்கிற தொகுதிக்கான வாக்குப்பதிவு நடந்திருக்கு. இந்த வாட்டி உதம்பூர்ல அறுபத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்குப்பதிவாயிருக்கு. முன்னர் தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தெட்டுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் தான் பதிவாயிருக்கு. இங்க வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலா தான் இருக்கு. இரண்டாம் கட்ட தேர்தல் இருபத்தாறு ஏப்ரல், அதுல jammu தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடந்திருக்கு. ஏற்கனவே பழைய ரெக்கார்டு படி இங்க பாத்தீங்கன்னா எழுபத்தி இரண்டு புள்ளி சத ஐந்து சதவீதம் வாக்குப்பதிவாயிருக்கு. இந்த வாட்டியும் கிட்டத்தட்ட அதே எழுபத்தி இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் வாக்கு தான் பதிவாயிருக்கு. அங்கேயும் ஈக்குவலாக தான் இருக்கு. மூன்றாம் கட்ட தேர்தல் பதிமூணு மே ஸ்ரீநகர். ஸ்ரீநகர்ல தான் பார்த்தா ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு. இந்த வாட்டி முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீத மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. ஆனா இதற்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி நான்கு மூன்று சதவீதம், ரொம்ப லோ. அதாவது பதினாலு சதவீதத்துல இருந்தவங்க இந்த வாட்டி முப்பத்தி எட்டு சதவீதம், டூ அண்ட் ஹாஃப் டைம்ஸ் அதிகமாக வந்து மக்கள் வெளியில வந்து வாக்களிச்சிருக்காங்க. நான்காம் கட்டம் இருபது மே அன்னைக்கு பாரமுல்லா இந்த தொகுதியில தேர்தல் நடந்திருக்கு. இந்த பாரமுல்லா பேரை நம்ம எப்ப அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு சொன்னா, தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் முயற்சியில ஈடுபட்டாங்க, நம்மளுடைய ராணுவ வீரர்கள் வந்து அந்த தாக்குதலை முறியடிச்சாங்க, இந்த மாதிரி செய்திகள்ல தான் வந்து இந்த பாரமுல்லா இந்த மாதிரி இடங்களெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் வந்து ரொம்பவே டெரரிஸ்ட் அதிகமாக அடிக்கடி அட்டாக் பண்ணக்கூடிய ஏரியா. இங்க பாத்தீங்கன்னா இந்த வாட்டி ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் வாக்கு பதிவாயிருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய சில தொகுதிகள், பெங்களூர்ல இருக்கக்கூடிய சில தொகுதிகளை விட அதிகமா ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் வாக்கு பதிவாயிருக்கு. ஆனா இதற்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஹையஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நாற்பத்தி ஆறு சதவிகிதம் வாக்குப்பதிவாயிருக்கு இந்த பாராமுல்லால. அதுதான் இது வரைக்கும் ஹையஸ்டாக இருந்தது. இந்த வாட்டி மக்கள் எந்த பயமும் இல்லாமல் வந்து வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட சிட்டிஸ்க்கு இருக்கக்கூடிய அதே அளவில், சென்னையாக இருக்கட்டும் பெங்களூரா இருக்கட்டும், அந்த மாதிரி சிட்டிஸ் இருக்கக்கூடிய அதே அளவில் ஐம்பத்தொம்போது சதவிகிதம் வாக்குப்பதிவாயிருக்கு. ஐந்தாம் கட்ட தேர்தலாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தொகுதி எதுன்னா அனந்த்நாக், ரஜௌரி. இந்த ரெண்டு இடங்களும் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து highly prone to terrorist attack. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த அனந்த்நாக் மாவட்டங்கள்ல இல்லைன்னா இந்த ரஜோரி இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து தீவிரவாத தாக்குதல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல போன வாட்டி, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொம்போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து சதவிகிதத்துக்கும் கம்மியாக தான் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கே வெளியில வரத்துக்கு பயப்படுறதுக்கு அந்த மாதிரியான காலகட்டங்கள் தான் இருந்திருக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வரைக்கும். இந்த வாட்டி இருபத்தஞ்சு மே வந்து இங்கே தேர்தல் நடக்க போகுது. மக்கள் எப்படி வந்து ஓட்டு போட போறாங்க, இங்கே வந்து வாக்கு சதவிகிதம் எவ்வளவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இரண்டாவது விஷயம், மனோகர் பரிக்கர் ஐடிஎஸ்ஏ அப்படின்னு சொல்லி ஒரு திங்க் டேங்க் இருக்காங்க. இதுல பல முன்னாள் ராணுவ அதிகாரிகள் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, Jammu Kashmir digest a review of development in J and K. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா இந்த jammu kashmir எப்படி முன்னேறி இருக்கு, எப்படி வளர்ந்துருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இதன்படி பார்க்க போகும்போது Srinagar records its highest voter turn around indicates. இதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன். ஸ்ரீநகரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முப்பத்தி எட்டு சதவீதம், பதினாலுலேருந்து முப்பத்தி எட்டு சதவீதம் அதிக வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு அதிகமாக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அங்கே தொழில் வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேலை பகுதிகளில் டைரி ஃபார்ம்ஸ், அதாவது பால் பண்ணைகள், நாற்பதாயிரம் பால் பண்ணைகள் புதுசாக உருவாயிருக்கு. அதன் மூலியமா மக்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சோன்மார்க், பஹல்கம் அப்படிங்கிற ரெண்டு இடங்கள் இது வந்து டாப் டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கு. அதுவும் இந்த சம்மர்ல இந்த ரெண்டு இடம் வந்து டாப் டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கு. மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறி இருக்கு அப்படிங்கிறத வெறும் வாய் வார்த்தைகளா சொல்லாம அது ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்காங்க. kashmir ஐ சேர்ந்த ஒரு சாதாரண பெண் அவங்க எப்படி ஒரு தொழில் முனைவோரானாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினேழுல மசரத் ஜான் அப்படிங்கிற ஒரு பெண் வந்து ஒரே ஒரு பசுமாடு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்க நடந்த மாற்றங்களுக்கெல்லாம் அப்புறம் இவங்களோட தொழிலை இவங்க கொஞ்சம் விரிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து எந்த இடத்த சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெஃபோரா லா லார்கிபோரா அப்படிங்கிற ஒரு இடத்த சேர்ந்தவங்க, ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் இவங்க பத்து பசுமாடுகள் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு அதன் மூலியமா இவங்களுடைய வருமானம் ஒரு வருடத்துக்கு இல்ல ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய். இந்த kashmir ஓட மொத்த ஜிடிபி அப்படின்னு பார்த்தா பதினாறு பர்சன்ட் வந்து it comes from agriculture, அதாவது விவசாயத்திலேருந்து. முப்பத்தைந்து சதவிகிதம் வந்து it comes from the dairy farms, அதாவது இந்த பால், இந்த மாட்டு பண்ணை, இதுலேருந்து தான் அவங்களுடைய முப்பத்தைந்து சதவிகித வருமானம் அந்த மாநிலத்துக்கு வருது. அப்போது இப்போ வந்து நாற்பதாயிரம் புது பால் பண்ணைகள், டைரி ஃபார்ம்ஸ் அங்கே உருவாகிருக்கு. இது எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் அங்கே நடந்த மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை வந்து நான் இதோடைய லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை முழுசாக படித்து பார்க்க விரும்புகிறவங்க போய் படித்து பாருங்கள். டூரிசம் அப்படின்னு பார்த்தா இங்கே நடந்த தொடர் தீவிரவாத தாக்குதல்கள்னால இந்தியர்களே kashmir க்கு டூரிஸ்டாக போக பயந்த காலம் போக இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட டூரிஸ்ட் வந்திருக்காங்க. அதில் ஏழாயிரம் பேர் ஃபாரினர்ஸ். அதுலேயும் குறிப்பாக இந்த சோன்மார்கு, பஹல்காம் இந்த மாதிரி இடங்களுக்கு டூரிஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாகவே இருந்தாலும் எழுபத்தைந்து வருட காலங்களாக இந்த kashmir வந்து தனித்து விடப்பட்ட நிலைமையில தான் இருந்தது. ஆனால் இந்த ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதை நீக்கிறதன் மூலியமா இந்த kashmir உம் இந்தியாவினுடைய அந்த தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சு மற்ற மாநிலங்களை போலயே இங்கேயும் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு எல்லாமே உருவாயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட்டு, ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் தான். இது வரைக்கும் இந்தியாவில் நான்கு கட்ட தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் மூணு கட்டங்கள் இருக்கு. உங்களுடைய வாக்குகளை செலுத்துறதுக்கு முன்னாடி சிந்திச்சு செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.